ஆமனத்துக்குல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்னைக்கு உங்க முன்னாடி பேச இருக்க தலைப்பு என்னன்னா, அற்பமாக கருதப்படும் அழகிய நன்மைகள்.
இன்னைக்கு 21வது நோம்பா?
இந்த உலகத்துல நமக்கு எவ்வளவுதான் நன்மைகள் செஞ்சாலும் நமக்கு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுமே நம்ம செய்யாமல் இருப்போம்.
2 நாளே விட்டேன்
இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்ம அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையுமே
இன்னைக்கா?
அது பக்கத்துல யாரு?
ஏற்றுக்கொண்டதுனால நம்ம சொர்க்கம் செல்ல முடியாது.
ஷாஹைனா. அது பக்கத்துல யாரு?
ஏன்னா அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும்
ஃபரிதா.
கௌசா தாத்தா,
நம்பிக்கை கொண்டு சொர்க்கம் போகணும் அப்படிங்கறத நம்மளுடைய எல்லாத்துடைய எண்ணமுமே அப்படிதானே.
இரு போடுறோம், இரு அவசரப்படாத.
ம்.
ஆனா அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல
கௌசா தாத்தா,
ஐஷா அம்மா,
அமல்கள். அல்லாஹ் சொல்லும் போது
தௌலத்,
ஃபாத்திமாக்கா,
சொல்றான், நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்பவர்களை சொர்க்க
தௌலத்,
தௌலத் அக்கா,
சோலையில நுழைய செய்வேன். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு கீழே ஒரு ஆறு ஒண்ணு ஓடும், அதுல அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க.
தௌலத் அக்கா, ஜிகினா,
இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவங்க நல்ல
தௌலத், தௌலத் அக்கா,
தௌலத் அக்கா,
அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்றான்,
முபீனு,
நானு
நம்பிக்கை கொண்டோரே ருக்கு செய்யுங்கள், நீங்க சஜிதாவுல இறைவனை அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருங்க, நீங்க நன்மை
நானு
பரக்கத்தா, பரக்கத் கை தூக்குங்களா?
கொண்டவர்களாக இருப்பீங்க. நம்ம சஜிதாவுல கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் அல்லாஹ் ஆமீன் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க.
முபின் போடு. சொன்னா
இப்போ நீங்க ஜமாத்தோட தொழுகும் போது ருக்குல
முபின் போட்டாச்சு.
எங்க தானே போட்டாச்சு.
அதிகமாக துவா கேட்க முடியாது. ஏன்னா ஜமாத்தோட தொழுகும் போது அதன் வழிபாடு நம்ம செய்யற மாதிரி இருக்கும்.
பாத்திமா போட்டீங்களே, பாத்திமா போட்டீங்களா?
நம்ம தனியாக நம்ம வீட்டுல தொழுதோம் அப்படின்னா சஜிதாவுல அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக துவா செஞ்சோம்னா அல்லாஹ் ஆமீன் சொல்லக்கூடியவனாக இருப்பான்.
இன்னொரு ஃபாத்திமா இவங்க.
சைதுல் உஸ்தாது சொன்னாங்களா?
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இருள் நிறைந்த ஒரு பகுதி, அதாவது நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வருது
தெரியல, கேக்குறேன். சர்மிளா அக்கா சொன்னாங்க.
அக்கா
சர்மிளா அக்கா,
அப்படின்னா நீங்க அதிகமாக நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருங்க,
நீங்க சொன்னீங்களா ஆன்சரு? இல்ல இல்ல,
சொன்னீங்களா இல்ல கை தூக்குனீங்களா?
அந்த குழப்பத்திலிருந்து நீங்க நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்
கை தூக்குனீங்களா இல்லையா? ஆ அப்ப அவங்க பேர் என்ன?
சர்மிளா அக்கா போலன்னா
சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதன் காலையில முக்மீனாக இருந்து மாலையில காபிராகிடுறான்.
போல, சர்மிளா அக்கா போல.
இன்னொரு மனிதன் காலையில காபிராக இருந்து மாலையில முக்மீனாகிடுறான்.
நேற்று நான் சொல்லிட்டேன், அக்ஷதை ஒளி சொன்னதுக்கப்புறம் அக்ஷதை.
இப்படி மாறி மாறி
நேத்து நீ வரவே இல்லைன்ற.
ஆனால் நான் சொல்லிட்டேன் இல்லை, இன்னைக்கு சொல்லிட்டேன் இல்லை, என் பேர் போட்டுக்கோங்க,
போயிடுறான். இது எதனாலன்னா உலகத்தினுடைய செல்வத்திற்காக தன் மார்க்கத்தையே விற்கக்கூடியவனாக இருக்கான். இப்ப காலையில ஃபஜர்ல தொழுதறாங்க, அவங்க அடுத்த தொழுகை தொழுகிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்களுடைய சொந்த விருப்பத்துக்காக, வியாபாரத்துக்காகவோ இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலைகளுக்காக இப்ப 4 வேளை தொழுதாங்கன்னா ஒரு வேளை தொழுகை விடக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்தின் செல்வத்துக்காக இஸ்லாத்துடைய மார்க்கத்தை விற்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதா அபூ ஹுரைரா அலி அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம அறியாமையே நிறைய தீமைகள் செய்றோம்.
என் பேர் போட்டுக்கோங்க.
சொல்களாலேயோ செயல்களாலேயோ நிறைய தீமைகள் செய்றோம். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அதிகமான நன்மைகள் செஞ்சீங்க அப்படின்னா தீமையான காரியங்கள்ல இருந்து தவிர்க்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு நபர் 5 வேளை தொழுகிறாங்க. இந்த 5 வேளை தொழுகையில ஒரு வேளை தொழுகையை விட்டாலுமே அவங்க ரொம்ப அழக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெகுலரா 5 வேளை தொழக்கூடியவர்களாக இருக்காங்க.
கிஃப்டா இருந்துச்சாக்கா?
இந்த ஒரு வேளை தொழுகையை விட்டுட்டாலுமே அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க, நம்ம ஒரு வேளை விட்டுட்டோமே அப்படின்னு
இல்ல இல்ல.
யார் ஃபரிதா?
அவங்க ரொம்ப கவலைப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்ப நன்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு தெரிஞ்சது என்னன்னா தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது, இது மட்டும்தான் நன்மையான காரியங்கள் அப்படின்னு சில பேர் ரெகுலரா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது மாத்திரம் இல்லாம ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதுனாலயுமே உங்களுக்கு நிறைய அமல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன் தொழுவில ஆரம்பிச்ச ஆப்பை. இப்போ ஃபுல்லாக எனக்கு வாட்ஸ்அப்பில் தான் வேலை.
அப்ப தீமை பொருள் தருளை அகற்றுவது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
எடிட் பண்ணுறது, மதரசா இது யூடியூப்பில் போட்டது எல்லாமே நான் தான் பண்ணேன்.
ஒரு மனிதன் போகும்போது ஒரு பெரிய கல் இருக்கு, அது பிற மனிதனுக்கு இடையூறாக இருக்கு, அதை நவுத்தணும் அப்படின்னா அதன் மூலியமா நமக்கு நன்மை கிடைக்கும்.
ஹலோ.
இன்னொன்னு என்னன்னா, நல்ல வார்த்தைகள் பேசுறதுனாலயுமே நன்மை கிடைக்கும்.
வாயா.
அதாவது தேவையற்ற பேசுகள் பேசாம நல்ல வார்த்தை பேசுறதுனாலையும் அதன் மூலியமா நமக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நம்ம நல்ல வார்த்தை பேசுறதுனாலையுமே தர்மத்துக்கு சமம் அப்படின்னு ரசூல்லா சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ சிறிய தர்மம், ரசூல்லா வந்து நரகத்தை எட்டி பார்க்கும்போது அங்க நிறைய பெண்கள் கூட்டம் பார்த்தாங்க. அப்ப பெண்கள்கிட்ட சொன்னாங்க, பெண்களே நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்க, நீங்க வந்து பேரிச்சம்பழத்தின் சிறு துண்டை கொடுத்தாவது நீங்க நரகத்திலிருந்து தப்பிக்கக்கூடியவர்களாக இருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லக்கூடிய சொல் அதுலயுமே நல்ல சொல்லாக சொல்லி நரகத்திலிருந்து தப்பிக்கக்கூடியவர்களாக இருங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னதா அபூ ஹுரைரா அலி அவங்க அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. இப்ப நீங்க எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க, யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து பாக்குறாங்க, எனக்காக துவா செய்யுங்க, என் குடும்பத்துக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல என்ன சொல்றோம்? இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களுக்காக துவா செய்யறோம். ஆனா நம்ம துவா செய்யறோமான்னு கேட்டா குறைவிலையுமே மிக குறைவு. ஏன்னா அந்த நேரத்துல வந்து நமக்கு அவங்க சொன்னது வந்து நினப்பு வராது, நினப்பு இருக்காது. இவங்கெல்லாம் நமக்கு துவா செஞ்சாங்களே அப்படிங்கிறது நினப்பு இருக்காது. அப்ப அவங்களுக்காக நீங்க துவா செஞ்சாலுமே அது நன்மையை சார்ந்தது அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப நம்ம எப்ப தொழுதாலுமே நமக்கு மட்டும் துவா கேட்காம நம்மள்ட்ட யாரெல்லாம் துவா கேட்டாங்களோ அவங்களுடைய துவாவையும் கபுலாக்கடாயா அல்லாஹ் அப்படின்னு மற்றவர்களுக்காகவும் துவா செய்யக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கணும். அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுதல், நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலைகளிலுமோ எவ்வளவு கவலைகளிலுமோ அல்லாஹ்வை நம்ம நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூல்லா சொன்னாங்க, சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். யாரெல்லாம் இந்த துவாவை சொல்றாங்களோ நாளை மறுமையில நன்மையினுடைய தராசு கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய நாவுல இலகுவாக இருக்கக்கூடிய வார்த்தை சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இந்த வார்த்தையை யாரெல்லாம் சொல்றாங்களோ நாளை மறுமையில நன்மையினுடைய தராசு கடினமாக இருக்கும் இந்த 3 வார்த்தை சொல்றதுனால. அது மட்டும் இல்லாம சலாம் கூறுதல், நமக்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு சலாம் கூறக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம அவங்களுக்கு சலாம் சொன்னா பதில் சொல்லுவாங்களா, இல்ல அவங்க என்ன நினைப்பாங்க, இப்ப தெரியாதவங்க கூட பதில் சலாம் சொல்லிடுறாங்க, தெரிஞ்சவங்க தான் நம்மளை பார்த்தும் பார்க்காம போகக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால நம்ம சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம ரசூல்லாட்ட ஒரு நபர் வந்து கேக்குறாங்க, யார் ரசூலல்லாஹ் இஸ்லாத்திலே எது ரொம்ப சிறந்தது அப்படின்னு ஒரு சஹாபி கேக்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, மக்களுக்கு உணவளிப்பதும் அறிந்தும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாம் கூறுனீங்க அப்படின்னா இஸ்லாத்தின் மார்க்கத்துல ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்ப ரசூல்லா வந்து பள்ளியில அமர்ந்திருக்கும் போது ஒரு நபர் வராங்க. அப்ப அந்த நபர் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல்லா அவங்களுக்கு பதில் சலாம் சொல்லிட்டு இவருக்கு 10 நன்மை அப்படின்னு சொல்றாங்க.
छोड़ो कहीं नहीं
இன்னொரு நபர் வராங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லான்னு சொல்றாங்க. அதுக்கும் ரசூல்லா பதில் சலாம் சொல்லிட்டு இவருக்கு 20 நன்மை அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக ஒரு நபர் வராங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்றாங்க. ரசூல்லா இவங்களுக்கும் பதில் சலாம் சொல்லிட்டு இவங்களுக்கு 30 நன்மை. அப்ப நம்ம எந்த கஷ்டமும் படாம யாருக்கும் எந்த தர்மமும் கொடுக்காம அல்லாஹ் இந்த சலாமின் மூலமாக 30 நன்மை கொடுத்திருக்கான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம முழுமையாக சலாமை சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்து பார்த்தோம்னா பிற முஸ்லிம்களை பார்த்து புன்னகைப்பது. அதாவது ஒரு நபர் என்னதான் தவறு செஞ்சிருந்தாலும் அந்த நபரை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணத்துல நல்ல எண்ணங்களாக இருந்து அவங்கள பார்த்து நம்ம சிரிச்சோம்னா அதன் மூலியமாக நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட அருமையான மார்க்கத்துல இருக்கக்கூடிய நம்ம இதனுடைய சிறப்பை தெரியாம சில நபர்கள்லாம் இருக்காங்க. ரசூல்லா சொல்றாங்க, உங்களுடைய சகோதரின் முகத்தை பார்த்து நீங்கள் சிரித்தாலும் அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, கால்நடைகளின் மீது நீங்கள் இரக்கம் காட்டினாலும் அதற்கும் உங்களுக்கு நன்மை உண்டு. இப்ப எப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் காட்டும் அன்பு நன்மையாக சேருமோ அதே மாதிரி நீங்கள் கால்நடைகளுக்கு காட்டும் இரக்கமும் அது நன்மையை சேரும். அப்ப ரசூல்லா சஹாபிட்ட சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து வழியில போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு கடுமையான தாகம் ஏற்படுது. அப்ப வழியில ஒரு கிணறை பாக்குறாங்க. அந்த கிணற்றுக்குள்ள போய் அவங்களுடைய தாகத்தை தீர்த்துட்டு மேல வராங்க. மேல வரும்போது அங்க ஒரு நாயை பாக்குறாங்க. அந்த நாயுமே தாகத்தினால ஈர மண்ணை வந்து தன்னுடைய நாக்கால நக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த மனிதன் நினைக்கிறாங்க, நம்ம எப்படி கடுமையான தாகத்தோட இருந்தோமோ அதே மாதிரிதான் அந்த பிராணியும் கடுமையான தாகமா இருக்குமோ அப்படின்னு கிணற்றுக்குள்ள இறங்கி அவங்க வைத்திருந்த துணியை வச்சு அந்த நாயுடைய தாகத்தை தீர்த்தாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ் அவருடைய நற்செயல்களை ஏற்று அவருடைய பாவங்களை மன்னித்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு சஹாபி கேக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, கால்நடைகளுக்கு உதவும் விஷயத்தில் எங்களுக்கும் நன்மை உண்டா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஆமாப்பா, உயிருடைய பிராணியின் விஷயத்துல யாரெல்லாம் அதற்கு உதவி செய்றாங்களோ அவங்களுக்கு மறுமையில அதற்கான கூலியை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் அப்படிங்கிறாங்க. அப்ப குறைந்த தர்மம் அதிகமான நன்மை. இப்ப நம்மள சில பேர் வந்துட்டு அதிகமா தர்மம் கொடுத்து கொடுத்து சிறியதாக கொடுக்கறத நம்ம கம்மி பண்ணிட்டோம். இப்ப முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா முசாபர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஒரு ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனா இப்ப உள்ள முசாபர்கள்லாம் ஒரு ரூபா கொடுத்தாலும் நம்ம மூஞ்சியை பார்த்து முறைக்கிறாங்க, என்ன ஒரு ரூபா கொடுக்குறீங்க, நீங்க 5 ரூபா கொடுக்க மாட்டீங்களா, 10 ரூபா கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தர்மம் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம் தானே தவிர கட்டாயம் கிடையாது. இப்போ உங்க வீட்டுக்கு நீங்க முசாபர் வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம் தான், தரணும்னு விருப்பம் இருந்தா நீங்க தரலாம். அப்படி இல்லைன்னா இப்ப போயிட்டு நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அவங்கள உதாசீனப்படுத்தி திட்டக்கூடாது. அதான் ரசூல்லா சொல்றாங்க, எவன் ஒருவன் எவன் ஒருவன் முறையான சம்பாத்தியத்துல ஒரு பேரிச்சம்பழம் அளவு தர்மம் செய்யறானோ அவனுடைய நன்மை மலை அளவு உயர்ந்து கொண்டே போகும். ஒரு பேரிச்சம்பழம் அளவு நம்ம தர்மம் செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு மலை அளவு நன்மையை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம நன்மை செய்யறதுனால பெரிய பெரிய பெரியதாக நன்மை செய்யாட்டினாலும் சின்ன சின்னதாக நன்மை தர்மம் செஞ்சு சின்ன சின்னதாக நல்ல அமல்களை செய்யறதுனாலையுமே அல்லாஹ் நமக்கு ஏராளமான நன்மைகள் தரான். அப்போ அல்லாஹ் உங்களுக்கு எப்படி இந்த உலகத்துல ரசக தந்தானோ, அல்லாஹ் எப்படி இந்த உலகத்துல உங்களுக்கு செல்வத்தை தந்தானோ, அதே மாதிரி நீங்க பிறருக்கு தர்மம் செய்யணும் அப்படிங்கறத அல்லாஹ் விரும்புறான். அப்ப இந்த உலகத்துல சில மனிதர்கள் இருக்காங்க, என்னுடைய கல்வியினால இந்த செல்வம் வந்துச்சு, என்னுடைய உழைப்புனால இந்த செல்வம் வந்துச்சு, என்னுடைய பரம்பரையினால இந்த செல்வம் வந்துச்சு, நான் ஏன் பிறருக்கு தர்மம் செய்யணும் அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னுடைய கல்வியினால உனக்கு இந்த செல்வம் வந்துச்சு, என்னுடைய இல்முனால உனக்கு இந்த செல்வம் வந்துச்சு, நீ பிறருக்கு தர்மம் செய்யாமல் இருந்தால் உனக்கு பூமிக்குள் புதைக்கப்படுவான். அப்போ இந்த உலகத்துல அல்லாஹ் தான் நமக்கு எல்லாமே தரான், நம்ம ஏன் அந்த தர்மம் செய்ய மாட்டேங்கிறோம்? அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க தர்மம் அதிகமாக செய்ய செய்ய நாளை மறுமையில அதுதான் உங்களுக்கு பரிந்துரைக்கு வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நம்ம யாருக்கு பரிசு கொடுப்போம்? நமக்கு பிடிச்சவங்களுக்கு தான் நம்ம பரிசு கொடுப்போம், நமக்கு பிடிக்காதவங்களுக்கு நம்ம பரிசு கொடுப்போமா? அப்போ இந்த உலகத்திலையும் சரி மறுமையினுடைய வாழ்க்கையிலையும் சரி நமக்கு பரிசு அப்படிங்கிறது நம்ம எதை எதிர்பார்ப்போம்? ஜன்னா, சொர்க்கத்தை தவிர வேற எதுவுமே நம்ம பரிசாக நினைக்க மாட்டோம். அப்போ நமக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் சொன்னதா, அல்லாஹ் சொல்லியதை நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் என்னெல்லாம் சொன்னானோ, அல்லாஹ் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ அதெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தா நமக்கு சொர்க்கம் நிச்சயம். அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு துவாவை சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா. யாரெல்லாம் இந்த துவாவை சொல்றாங்களோ, அதாவது ஒரு நாளைக்கு யாரெல்லாம் 3 முறை 7 முறை இந்த துவாவை சொல்றாங்களோ, இந்த துவா அல்லாஹ்விடத்துல அவங்களுக்கு பரிந்துரை செய்யுமா. யா அல்லாஹ் இவங்களுக்கு சொர்க்கத்தை குடு அப்படின்னு பரிந்துரை செய்யுமா. அப்ப சொர்க்கம்ங்கிறது யாருக்காக அல்லாஹ் படைச்சான்? இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தான் அல்லாஹ் சொர்க்கம் படைச்சான். யாரெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்காங்களோ, யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்களோ அவங்க அனைவருக்குமே சொர்க்கம். என்னதான் அவங்க இஸ்லாமியர்களாக இருந்து நிறைய தவறுகள் செஞ்சாலும் அவர்கள் தண்டனையை அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. அப்ப அந்த சொர்க்கம் என்பது இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தான். அப்போ அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேட்டு அதிகமாக நம்ம துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்துல அதிகமாக தர்மம் செஞ்சு அதிகமாக நன்மைகள் செஞ்சு அல்லாஹ் உங்களையும் என்னையும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை தருவானாக. வாஹிரு தஃவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.